ஒரு ஜாதகத்துல ஜீவனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி மட்டும்தான். ஜீவனக்காரகனாகவே ஜோசியத்துல சனியை தான் குறிப்பிடுறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி கொஞ்சம் வீக்கா இருந்தாலோ பவரா இருந்தாலோ அவங்க விடாது அயராது இந்த தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ ஜீவனத்துக்காகவோ போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜாதகத்துல சனி என்ற கிரகம் வக்ரமாக இருந்தால், அல்லது சனி ஏதாவது ஒரு கிரகத்துடன் பரிவர்த்தனையாக இருந்தால், அல்லது சனி ஒரு ராசியினுடைய ரெண்டு டிகிரி, ஆரம்பத்துல ரெண்டு டிகிரி, ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரின்னு சொல்றோம், இந்த பொசிஷன்ல சனி இருந்தால் இவங்க அயராது வேலைக்காக போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. பரிவர்த்தனை அப்படிங்கிறது நல்லா போயிட்டு இருக்க லைஃப் திடீர்னு யாரோ ஒருத்தருடைய குறுக்கீடுனால இந்த வேலையை இழந்து தொழிலை இழந்து ரொம்ப சிக்கல்ல மாட்டி வழக்குகள்ல போய் மாட்டி திருப்பி ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகும். இந்த சனிக்கு எது இணைவு இருந்தாலே பெரும்பாலும் நிறைய சிந்திக்கக்கூடிய நிறைய திறன் இருக்கக்கூடிய ஆளுங்க இவங்களுக்கு எங்கேயுமே அங்கீகாரம் கிடைக்காதுங்க. இவங்களுக்கு எப்பயுமே அடுத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்கறதோ இல்லைன்னா இன்னொருத்தவங்க சொல்லக்கூடிய ஐடியாவை எடுத்து செய்யறதோ செட் ஆகாது. சனி என்ற கிரகம் பவராகும் பொழுது நீசமோ தனது ராசியிலோ தனது ராசிக்கு ஏழாவது ராசியிலோ இருந்தால் அவர் சொந்த தொழில் செய்வார் அப்படின்ற விதி இருக்கு. அல்லது சூரியனுடன் சேர்ந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் வக்ரமும் பரிவர்த்தனை அடைந்தால். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நாம தொடர்ச்சியா நிறைய வீடியோக்கள் இந்த சேனலை பார்த்துட்டு வரோம். நேயர்களுடைய கேள்விகளுக்கான பதில்கள், நேயர்களுடைய சந்தேகங்கள், அதுக்கப்புறமா ஜாதக ரீதியான விளக்கங்கள், கிரக ரீதியான விளக்கங்களை நிறைய கொடுத்துக்கிட்டே வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிறாங்க. புருஷனுக்கு மட்டும் இல்ல, ஸ்திரீகளுக்கும் அதுதான் லட்சணமா இப்ப மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே வேலை என்பது மிக முக்கியமான ஒரு தகவலாகவும் மிக முக்கியமான வாழ்க்கைக்கு ஆதாரமே அதுதான். ஏன்னா பொருள் ஆதாரம்னு சொல்றோம், வாழ்க்கை ஆதாரமே பொருளுக்குள்ளதான் இருக்குது. அப்ப சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம பேசக்கூடியது அது சம்பாத்தியம் என்பது ஜீவனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஜீவனம் அப்படின்னா நீங்க பிசினஸ்னா பண்ணுங்க, வேலைக்குனா போங்க. நிறைய பேர் ஆரம்ப காலத்துல அடிமை தொழில் அப்படின்னு ஒரு வார்த்தை குறிப்பிடுவாங்க ஜோசியத்துல. அது அடிமை தொழில், எல்லா தொழிலும் அடிமை தொழில் தான். அடிமை தொழிலோ சொந்த தொழிலோ அரசாங்க தொழிலோ எந்த தொழிலாக இருந்தாலும் ஜீவனம் செய்வதற்கான கிரக நிலைகள் என்ன, அந்த ஜீவனத்தில் தொடர்ந்து பாடுபடக்கூடிய கிரக நிலைகள் என்ன, அதுல யார் சக்சஸ் பண்றாங்க, யார் வந்து கொஞ்சம் ஃபெயில் ஆயிடுறாங்க, இது மாதிரி தகவல்களை நம்ம அப்படியே சீக்வன்ஸா பார்ப்போம். நான் சொல்லக்கூடிய தகவல்களை உங்களுடைய ஜாதகத்தோட ஒப்பிட்டு அல்லது உங்களுக்கு தெரிந்த ஜாதகத்தோட ஒப்பிட்டு நீங்க கவனிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு ஜாதகத்துல ஜீவனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி மட்டும்தான். அதனாலதான் காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்தை, பத்தாம் இடம் என்பதே வேலை. இதுல லேட்டஸ்டா கொஞ்சம் பேர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நானுமே சொல்லிட்டு இருக்கேன் சில வீடியோக்கள்ல, ஆறாம் இடம் வேலைன்னு சொல்றோம். இங்க பத்தாம் இடம் என்பது கர்மம், ஆறாம் இடம் வேலைன்னு சொல்றோம். ஆறாம் இடத்தை ஏன் வேலைன்னு சொல்றோம்னா, இந்த சமூகத்துல நம்ம போராடக்கூடிய எல்லாத்தையுமே ஆறாம் இடம் குறிப்பிடுறதுனால இந்த வாழ்க்கை போராட்டத்துல அந்த வேலைங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கிறதால ஆறாம் இடத்தை குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் பத்தாம் இடம் கர்மம், ஜீவனக்காரகனாகவே ஜோசியத்துல சனியை தான் குறிப்பிடுறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி கொஞ்சம் வீக்கா இருந்தாலோ பவரா இருந்தாலோ அவங்க விடாது அயராது இந்த தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ ஜீவனத்துக்காகவோ போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஜாதகத்துல சனி நான் சொல்லக்கூடிய ராசிகள் இருந்தா மகரம், கும்பம் இந்த ரெண்டுமே சனியினுடைய ராசி. அடுத்து மேசமும் துலாமும் சனி நீசமாகக்கூடிய துலாம் உச்சமாகக்கூடிய ராசி. அடுத்து மகரத்திற்கும் கும்பத்துக்கும் ஏழாவது ராசியான கடகம் சந்திரனுடைய வீடும், சிம்மம் சூரியனுடைய வீடும். அப்ப ஆறு ராசிகள். இந்த ஆறு ராசிகள்ல ஒரு ஜாதகத்துல சனி இருந்தா அவங்க ஏதாவது ஒரு வகையில தொழிலுக்காகவோ ஜீவனத்துக்காகவோ ஒரு நிலையில்லாத வேலைக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எப்படினாலும் ஏதாவது ஒரு போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. இது வந்து ஒரு சாதாரண போராட்டமாகவும் எப்பயுமே தொழிலில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழலை அமைச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு பக்கமா, இது ஒரு இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு வேலைன்னு வந்தா ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பிரச்சனையை சொல்லக்கூடிய ராசிகள் இந்த ஆறு ராசி. இது இல்லாம ஒரு ஜாதகத்துல சனி என்ற கிரகம் வக்ரமாக இருந்தால், வக்ரம்னா என்னன்னா உங்க ஜாதகத்துல வக்ரம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கூகுள்ல ஏதாச்சும் ஒரு வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய பிறந்த தேதியை போட்டு சார்ட் கிரியேட் பண்ணி எந்த கிரகம் வக்ரமா இருக்குன்னு தெரியும். அதுல சனி வக்ரமாக இருந்தால், அல்லது சனி ஏதாவது ஒரு கிரகத்துடன் பரிவர்த்தனையாக இருந்தால், அல்லது சனி ஒரு ராசியினுடைய ரெண்டு டிகிரி, ஆரம்பத்தில் ரெண்டு டிகிரி, ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரின்னு சொல்றோம். அதுல ஆரம்பத்தில் ஜீரோ டு ரெண்டு டிகிரிக்குள்ள ஒரு ஒரு உதாரணத்துக்கு மேச ராசியில சனி இருக்கு, இல்லைன்னா ரிஷப ராசியில ஒரு சனி இருக்கு, அந்த ரிஷப ராசியில ரெண்டு டிகிரிக்குள்ள சனி இருக்கு, இல்லாட்டினா இருபத்தி எட்டு டிகிரிக்கு மேல முப்பது டிகிரிக்குள்ள சனி இருக்குன்னா இது வந்து சந்தியில நிக்குது, விளிம்புல நிக்குதுன்னு அர்த்தம். இந்த பொசிஷன்ல சனி இருந்தால், அப்ப மூன்று பொசிஷன், வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, இந்த மூன்று பொசிஷன்ல சனி இருந்தா இவங்க அயராது வேலைக்காக போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுல குறிப்பா வக்ரம் பரிவர்த்தனை பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருடைய இருபத்தி ஏழு வயது வரை ஜாலியா லைஃப் போகுங்க. இவர் நினைச்சதை செய்வாரு, இவர் படிச்சு முடிச்சோன்னே வேலை கிடைக்கும், நினைச்சதை செய்வாரு, நினைச்சதை செஞ்சுட்டு அப்படி போயிட்டு இருப்பார். இருபத்தெட்டு வயசுல இவருடைய அடையாளத்துக்காக வேலையை விட்டுட்டு நிறைய சிக்கல்கள்ல மாட்டி ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவருக்கு அங்கீகாரமே கிடைக்காது. முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா திடீர்னு இவருடைய லைஃப்ல ஒரு நிலைத்தன்மை வந்து உயர ஆரம்பிப்பார். இது ஒரு டைப். பரிவர்த்தனை அப்படிங்கிறது நல்லா போயிட்டு இருக்க லைஃப் திடீர்னு யாரோ ஒருத்தருடைய குறுக்கீடுனால இந்த வேலையை இழந்து, தொழிலை இழந்து, ரொம்ப சிக்கல்ல மாட்டி, வழக்குகள்ல போய் மாட்டி திருப்பி ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகுது. இது ரெண்டுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல நடக்கக்கூடிய விஷயம். இந்த சனி விளிம்பு அப்படிங்கிறது எப்பயுமே நல்ல வேலை இருந்தாலும் சரிங்க, அதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணுவார். கலெக்டர் வேலை கிடைச்சாலும் அங்கிருந்து கலெக்டருக்கு மேல ஏதாச்சும் வேலை இருக்கான்னு பார்த்துட்டு இந்த வேலையை விட்டுருவார். இப்படியே போயிட்டே இருக்கும். இந்த மூன்றும் மிக முக்கியமானது. இதுக்கு அடுத்து இன்னொரு பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு பஞ்சாயத்தான ஒரு இணைவு சனி இருக்கு இல்லைங்களா. சனி இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த கட்டத்தில் கேது இருந்தாலும், அல்லது சனி இருக்கக்கூடிய கட்டத்துக்கு ஐந்தாவது கட்டம் அல்லது ஒன்பதாவது கட்டத்தில் கேது இருந்தாலோ உங்களுக்கு எல்லா ஸ்கில்லும் இருக்கும். நீங்க உங்கள்கிட்ட வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கம்பெனிலனா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் மெசேஜோ ஃபோனோ வரும், வந்து அட்டன் பண்ணிட்டு போங்க சார், வந்து செஞ்சு கொடுங்க சார், பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க போன உடனே ரெண்டு நிமிஷத்துல அவங்க ரெண்டு நாளா செஞ்ச விஷயத்தை ரெண்டு நிமிஷத்துல என்ன செஞ்சிருப்பீங்க, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிருப்பீங்க. ஆனா எல்லா வேலையும் வாங்கிட்டு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கலாம் முன்னேறி போயிட்டே இருப்பான், நீங்க அந்த இடத்துலயே லேக் ஆகி நின்னுட்டே இருப்பீங்க. இதை போய் கேட்க போனா பகையாயிரும். கேட்க போனா இருக்கிறதும் பகையாகி கடைசியில் உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பாஸ் எல்லாம் உங்களுக்கு எதிரியா மாறி நீங்களாவே அப்படி நினைச்சுக்குவீங்க. யாரும் உங்களை அப்படி நினைக்க மாட்டாங்க, நீங்களாவே அப்படி நினைச்சுக்குவீங்க. அப்படி நினைச்சு நினைச்சு அந்த கம்பெனில இருந்து என்ன செஞ்சிருவீங்க, வெளியே வந்துருவீங்க. இந்த சனிக்கு எது இணைவு இருந்தாலே பெரும்பாலும் நிறைய சிந்திக்கக்கூடிய நிறைய திறன் இருக்கக்கூடிய ஆளுக. ஆனா இவங்களுக்கு எங்கேயுமே அங்கீகாரம் கிடைக்காதுங்க. இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க, இங்கிருந்து அங்கன்னு ஜம்ப் ஆகிட்டே இருப்பாங்க. இது ஒரு மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை. அதுக்கடுத்து இன்னொரு இணைவையும் சொல்றேன். நான் வந்து அப்படியே ஒவ்வொரு இணைவா சொல்லிட்டு போறேன். இது எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும் உங்க ஜாதகத்துல வச்சு. குருவும் சனியும் ஒன்னா இருந்தா இதை வந்து பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லி வேதிக் அஸ்ட்ராலஜிலையும் பாரம்பரிய அஸ்ட்ராலஜியும் சொல்றாங்க. நான் அப்படி எதுவும் தோஷம் சொல்லல. குருவும் சனியும் ஒன்னா இருந்தா ஃபேஸ் வேல்யூ இருக்கும். இவங்களை நீங்க எங்க வேணாலும் வேலையை விட்டு வேலைக்கு அனுப்பிச்சு பாருங்க, எந்த வேலைக்கு வேணாலும் அனுப்பிச்சு பாருங்க, போய் என்ன செய்வாங்க, சாதிச்சுட்டு வந்துருவாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை செஞ்சிருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும். ஒரு வேலையை செய்ய விட்டோம்னா உட்காந்துட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அடுத்த நாள் அதே வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க, அதுல காசு சம்பாரிச்சிருவாங்க. இவங்க வந்து எப்பயுமே ஒர்க்கஹாலிக்கா இருக்கக்கூடிய ஆள். அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க அடுத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு எப்பயுமே அடுத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்கறதோ இல்லைன்னா இன்னொருத்தவங்க சொல்லக்கூடிய ஐடியாவை எடுத்து செய்யறதோ செட் ஆகாது. இவங்க வந்து என்னன்னா தனியாகவே இருக்கணும், தனித்துவமாகவே இருக்கணும். என்ன இவன் எப்படி கேட்கலாம், இவன் என்ன எப்படி வேலை வாங்கலாம் அப்படின்ற ஒரு அந்த சிந்தனை இருக்கு. அப்ப எல்லாமே பார்த்தீங்க, இதுல எல்லாமே என்ன பிரச்சனைனா சனி என்ற கிரகம் பவராகும் பொழுது, சனி என்ற கிரகம் பவராகும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய ஜீவனத்தின் வழியாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை உங்களுடைய ஐடியாலஜி, உங்களுடைய மைண்ட் செட்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா. நம்மளுக்கு எல்லாம் தெரியும், இவன் என்ன வேலை வாங்குறது, நம்மளுக்கு இல்லாத நாலேஜா, இவனுக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாத நாயெல்லாம் நம்மள்ட்ட வேலை வாங்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு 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 மனசாட்சி மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும். உங்களை எங்கேயுமே நிம்மதியாக வேலை வாங்கக்கூடாது. சார் இதுல இருந்து எப்படி ரிலீஸ் ஆகுறது, ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா அப்படின்னா இதுக்கு பரிகாரம் இல்லை. இந்த சனி பலமானவங்க, நான் இப்ப சொன்னது எல்லாமே சனி பலமாகக்கூடிய நிகழ்வுகள். ஒரு ஜாதகத்துல சனி நான் சொன்ன ஸ்டேட்டஸ்ல ஏதாச்சும் ஒண்ணுல பலமாயிட்டா அவங்க டிஃபால்ட்டாவே ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருந்தா கூட ஏதாச்சும் ஒரு சின்ன பையன் வந்து உங்க பேண்ட்டையோ உங்க சட்டையோ தான் இழுத்து பிடிச்சி அம்மா ஐயான்னு கூப்பிடுவான். உங்கள்கிட்ட தான் காசு கேட்பாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து நிறைய தானம் பண்ணணுன்ற சிந்தனை இருக்கும். சம்பாரிச்சா பத்து ரூபாய்க்கு ஏதாச்சும் ஒரு பிஸ்கட் வாங்கி நாய்க்கு போடலாம்னு தோணும். இந்த உணர்வு இயற்கையாகவே சனிக்கு இருக்குன்றதுனால இந்த சனிக்கு எது இணைவோ அல்லது குரு சனி இணைவோ அல்லது சனி வந்து வக்ரம் பரிவர்த்தனை விளிம்போ அல்லது சனி நான் சொன்ன மகரம் கும்பம் சிம்மம் கடகம் மேசம் துலாம் இந்த ராசிகள் இருந்தாலோ நீங்கள் இயற்கையாகவே வயதானவர்களுக்கு உதவுறது. மாத்திரை மருந்து இல்லாதவங்க, ரொம்ப உங்க தெருவுலையோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ பிரஷர் மாத்திரையோ சுகர் மாத்திரையோ வாங்க கூட காசு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது மூலமா அந்த மனம் என்பது திருப்தி அடையும். அந்த மனம் திருப்தி அடையும் போது பொதுத்தன்மையை உங்கள் மனம் அடையும். அந்த பொதுத்தன்மையை மனம் அடையும் போது ஒருத்த மேல நம்மளுக்கு கீழே இருக்கானே, நம்மள நம்மள அளவுக்கு நாலேஜ் இல்லையே, இவன்ட்டு போய் நம்ம வேலை பார்த்து என்ன ஆக போறோம்ன்ற அந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா. அந்த உணர்வு மட்டுப்பட்டு பரவாயில்ல, நம்ம ஒரு சம்பாதிக்கணும், நம்ம நாலு பேத்துக்கு உதவுறோம், இருக்கிற வேலையை தொல்லை இல்லாமல் செஞ்சுட்டு போவோம், நம்மளுக்கு காலம் வரும்போது அதை சரி பண்ணிக்குவோம் அப்படிங்கக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த திறமையை, அந்த சிந்தனையை உங்க மனசுக்குள்ள ஏற்படுத்துன்றதுனால இந்த சனி என்ற கிரகம் இந்த நிலைகள் எல்லாம் இருந்தா நீங்க தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. நீங்க சம்பாதிக்கிற ஒரு பத்து பர்சன்டேஜ் சமூகத்துக்கு நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அறவே குறைஞ்சிரும். நீங்க யாரெல்லாம் வேலை சரியா செய்யல, என் பையன் வேலைக்கு போறதே இல்லை, வீட்டில் படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கிறான், ஒரு வேலைக்கு விட்டா ரெண்டு நாள்ல வந்துடுறான், இப்படிலாம் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அமைப்புகள் இருக்கும். அவங்க எல்லாத்தையுமே ஏதாச்சும் தான தர்மங்கள் பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறமா மிக முக்கியமான விஷயம், இந்த சனி நான் சொன்ன அமைப்புகள் இருந்தா இவங்க சொந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க. சிலர் சொந்த ஊர்ல மாட்டிக்குவாங்க, வேற வழி இல்லாம விதிப்படி ஏதாச்சும் மாட்டிக்குவாங்க. அவங்க பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஊர் கதையை பேசிக்கிட்டு, சொந்த கதையை பேசிக்கிட்டு, குலதெய்வ கதையை பேசிக்கிட்டு, பூர்வீக சொந்தமான விஷயங்களை பேசிக்கிட்டு, தன்கோத்திர கீர்த்தியை பேசிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் ஊர்ல சரக்கடிக்க நாலு பசங்களோட சேர இப்படியே சுத்தி தன்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிருவாங்க. அவங்கள அப்படியே என்ன பண்ணணும், ஊரை விட்டு பத்தி வெளியே அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அவங்க டெவலப் ஆகி வெளியே வந்துருவாங்க. இவங்க வந்து சொந்த ஊர்லயோ அல்லது பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள்லயோ வாழ்ந்தாங்க அப்படின்னா இவங்க நிம்மதியாக வாழ்வதோ அல்லது சக்சஸ் ஆகுறதோ இல்லை. இந்த சனி இந்த நிலைமையில இருக்கிறவங்க எல்லாருமே ஊரை விட்டு வெளியே வந்துடுறாங்க, தொலை தூரத்துக்கு போயிடுறாங்க. அப்படி போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடுறாங்க. இவங்க பொதுவாகவே வந்து பொது நலன்கள் அல்லது பொது சேவைகள் செய்ய வேண்டும். ஆனால் ஊருக்குள்ள செய்யாம ஊருக்கு விட்டு வெளியே போய் ஒரு சிட்டிக்குள்ளேயோ ஒரு வேறு இடங்கள்லையோ போயிட்டு அங்கே சம்பாரிச்சு அது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் மக்களுக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் எந்த பிரச்சனையும் வராது. இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் பரிவர்த்தனை ஆயிருந்தால், அல்லது சூரியன் மேசராசியில் இருந்தால், அல்லது சூரியன் சிம்ம ராசியில் இருந்தால், அல்லது சூரியன் துலா ராசியில் இருந்தால், அல்லது சூரியன் கும்பராசியில் இருந்தால், அதாவது சூரியன் உச்சமோ நீசமோ தனது ராசியிலோ தனது ராசிக்கு ஏழாவது ராசியிலோ இருந்தால் அவர் சொந்த தொழில் செய்வார் அப்படின்ற விதி இருக்கு. அல்லது சூரியனுடன் சேர்ந்த கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனை அடைந்தாலும் அவர் சொந்த தொழில் செய்வார். இந்த சொந்த தொழில் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு சனி இப்படி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் சொன்ன சனி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவர் ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி எத்தனை இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டாலும் வெளியேற்றி விட்டுரும். இதுக்கு காரணம் என்னன்னா, இவர் சொந்த தொழில் பண்றதுக்கு இந்த விதி வந்து புஷ் பண்ணி வெளியே தள்ளும். அப்படி புஷ் பண்ணி வெளியே தள்ளுறது தெரியாம இவர் பல்ல கடிச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருப்பாருங்க. திடீர்னு ஒரு நாள் கோவம் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் இவருக்கு தொழிலில் பெரிய மேன்மை வந்துடும். அப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் பவர் ஆயிருக்கு. இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது ஜாதகத்துல சூரியன் பவர் ஆயிருக்குன்னா, யாருக்கெல்லாம் அப்பா அனுகூலம் கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் அப்பா தவறிட்டாங்களோ, யாருக்கெல்லாம் அப்பா மிலிட்ரி போயிட்டாரு, ஃபாரின் போயிட்டாரு, வேலையை விட்டு போயிட்டாரு, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துறாங்க, அப்பா இருக்கிறாரு யூஸ் இல்லாமல் இருக்கிறாரு, அப்பா சரக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, இப்படிலாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாமே வந்து சூரியன் பவரானவங்க. இந்த மாதிரி நபர்கள் எல்லாருமே சொந்த தொழிலுக்கு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக பெரிய அளவில் வந்துருவீங்க. உங்களுக்கு இந்த வேலை விஷயமான தொல்லைகள் எல்லாமே குறைஞ்சிரும். அப்ப நம்ம பார்த்தது வந்து என்னன்னா, சனி தான் பவர். இந்த சனியை வச்சு தான் வேலையை முடிவு பண்றோம். இந்த சூரியன் வந்ததுனால நீங்க சொந்த தொழிலுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா இந்த வேலை வந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுத்து ஒரு ஒரு பெரிய சக்சஸை கொடுத்துரும். இந்த ஜாதகத்துல எந்த ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய் அப்படிங்கக்கூடிய கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ இருந்தால் நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் பார்ட்னர்ஷிப் போட்டீங்கன்னா லாஸ் ஆயிடும். அப்ப நீங்க நம்ம இன்னைக்கு தொழிலை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் பேசுறோம். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வக்கரமோ செவ்வாய் பரிவர்த்தனையோ அல்லது செவ்வாய் விளிம்புலையோ இருக்கு அப்படின்னா நீங்க பார்ட்னர்ஷிப் போடாம பிசினஸ் பண்ணுங்க. சூரியன் பவரா இருந்தா பிசினஸ் பண்ணுங்க. சனி நான் சொன்ன மாதிரி விஷயங்கள் இருந்தா கொஞ்சம் தான தர்மம் பண்ணுங்க. இதெல்லாம் கம்பைன் பண்ணி பண்ணும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் இருக்கு. நான் சொன்ன இந்த விஷயங்களை உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு நிதானமா ஒரு வீடியோ, இந்த வீடியோ ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஓட்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் எங்க ஸ்ட்ரக் ஆயிருக்கு, எந்த இடத்துல நம்ம சரி பண்ணா வண்டி ஓடும் அப்படின்றது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதும், லைஃப்ல சக்சஸ் அடைஞ்சிடலாம். இது போல இன்னும் நிறைய வீடியோக்களோட உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.